ஆண்டவரும் அருமை இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் விடுதலை நேரம் என்ற இந்த நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு நான் அழைக்கிறேன். இந்த அருமையான Peniel டிவியின் மூலமாய் வருகிற இந்த செய்திகளுக்காக ஆண்டவரை நான் அதிகமாய் ஸ்தோத்தரிக்கிறேன். இந்த நாளிலும் ஆண்டவருடைய வார்த்தைகளை நம்ம கேட்கும் முன்பாக ஒரு நிமிடம் தலை தாழ்த்தி நாம் ஜெபிப்போமா? அன்பு நிறைந்த எங்கள் பரலோக பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக நன்றியோடு நன்றியோடு உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, இந்த வேளையிலே Peniel TV பார்த்து கொண்டிருக்கிற ஆண்டவரே உம்முடைய மக்கள் ஒவ்வொருவரையும் உம்முடைய கைகளிலே தந்து நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, என்னோடும் எங்களோடும் நீர் பேசும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே, ஆமேன், ஆமேன். இந்த நாளிலே யோவானுடைய நற்செய்தி நூல் மூன்றாம் அதிகாரம் மூன்றாவது வசனம், மூன்றாம் அதிகாரம் மூன்றாவது வசனத்திலே ஆண்டவர் ஒரு யூதர்களுடைய ஒரு போதகரிடத்திலே அவர் பேசுகிறார். அப்பொழுது அவர் சொல்லுகிறார், இயேசு அவனுக்கு பிரதியுத்தரமாக, ஒருவன் மறுபடியும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தை காண மாட்டான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன் என்றார். ஆம், எனக்கு அருமையானவர்களே, ஆச்சரியமான ஒரு வசனம். இஸ்ரவேலிலே போதகனாய் இருந்தும் நிக்கொதேமுக்கு இந்த காரியம் புரிந்திருக்கவில்லை, தெரிந்திருக்கவில்லை. ஆண்டவர் அவனோடு கூட பேசுகிறார். நிக்கொதேமு ஒரு வார்த்தை கேட்கிறான். ரபி, ரபி என்றால் போதகரே என்று அர்த்தம். ரபி, நீர் தேவனிடத்திலிருந்து வந்தவர் என்று நாங்கள் அறிந்திருக்கிறோம். ஏன்னா தேவன் ஒருவனோடு இராவிட்டால் நீர் செய்கிற இப்படிப்பட்ட காரியத்தை ஒருவனும் செய்ய முடியாது. இந்த வார்த்தையை சொன்ன பொழுது இயேசு கிறிஸ்து மூலமாய் நடைபெற்ற மகா பெரிய அற்புதங்களை குறித்து வியந்து பாராட்டுகிறான் நிக்கொதேமு. இந்த வார்த்தையை சொன்ன உடனே அவர் அதை குறித்து ஒரு வார்த்தை பேசவில்லை. ஆமா, நான் தேவனுடைய குமாரன், தேவன் என் கூட இருக்கிறாரு, என்ன என்னென்ன காரியத்துக்காய் அனுப்பி இருக்கிறாரு, அவர் என் கூட இருக்கிறதுனால இந்த அற்புதங்கள்லாம் நடக்குது, உண்மைதான். எக்ஸ்பிளைன் பண்ணவே இல்லை. இந்த வார்த்தையை அவன் சொல்லு ஆச்சரியப்படுகிறான். இந்த வார்த்தையை சொன்ன பொழுது நிக்கொதேமுக்கு இயேசுநாதர் கொடுத்த மறுமொழி என்ன தெரியுமா? அவனுக்கு மறுமொழியாக, பிரதியுத்தரமாக, நீ மறுபடியும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தை காண மாட்டாய். நன்றாய் ஒரு காரியத்தை புரிந்து கொள்ள வேண்டும். ஆண்டவரிடத்திலிருந்து ஒரு வியாதியிலிருந்து ஒரு விடுதலை நாம் பெற்றுக்கொள்வதினால் ஆண்டவர் தாங்க என் வியாதியை குணமாக்கினார் அப்படின்னு சொல்லி அது நம்மை பரலோகத்துக்கு செல்வதற்கான தகுதி அல்ல. ஆண்டவர் என்னை தொட்டார், கேன்சரை குணமாக்கினார், குஷ்டரோகத்தை சுத்தமாக்கினார், என் வியாதிகள் அற்புதமாய் குணமானது, பிறவி குருடனாக இருந்தேன், இயேசு என்னை குணமாக்கினார், இப்போ நன்றாய் பார்க்கிறேன். இந்த உலக பிரகாரமான அற்புதங்களை ஆண்டவர் ஒரு மனிதனுக்கு செய்கிறதுனாலே அவன் தேவனுடைய ராஜ்யத்துக்கு வரமாட்டான். அதுவல்ல குவாலிஃபிகேஷன். தேவனுடைய ராஜ்யத்திற்குள்ளே ஒரு மனிதன் வர வேண்டுமானால் அவன் மறுபடி பிறந்த அனுபவம் உடையவனாக இருக்க வேண்டும். Christianity is not a religion, it is an experience. அனுபவம். ஒவ்வொன்றுக்கும் ஒரு அனுபவம் உண்டு. மறுபடியும் நீங்கள் பிறந்திருக்கிறீர்களா? இந்த வார்த்தையை ஆண்டவர் நிக்கோதேமிட்ட சொன்ன பொழுது நிக்கோதேமு அதை எப்படி புரிந்து கொள்ளுகிறான் என்று பாருங்கள். அவர் சொல்றாரு, நிக்கோதேமு ஆண்டவரை பார்த்து, எப்படி ஆண்டவரே ஒரு மனிதன் முதிர் வயது உள்ளவனாக இருக்கும்போது மறுபடியும் தன் தாயின் கர்ப்பத்திற்குள்ளே சென்று மறுபடியும் பிறக்க கூடுமோ? இப்படி தாங்க இன்னைக்கு நிறைய தம்பிமார் யூடியூப்ல பைபிளையே அறியாமல் கிரிட்டிசைஸ் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். பாவம், அந்த பசங்களுக்கு தெரியாது, அவர்களுக்கு தெரியாது தேவனுடைய வார்த்தையினுடைய ஆவிக்குரிய அர்த்தம் என்னவென்று தெரியாது. அவர்கள் அப்படித்தான் பேசுவார். இங்கே வேதம் சொல்லுகிறது, அவ்வளோ வயதான முதிர் வயதில் இருக்கிற நிக்கோதேமு அந்த வார்த்தையை சொன்னார். அப்பொழுது ஆண்டவர் நிக்கோதேமுக்கு பிரதியுத்தரமாக அவர் என்ன சொன்னார் என்று பார்க்கலாமா? ஒருவன் ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்திலே பிரவேசிக்க மாட்டான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். மாம்சத்தினால் பிறப்பது மாம்சமாயிருக்கும், ஆவியினால் பிறப்பது ஆவியாயிருக்கும். இந்த ரெண்டு வசனம் கூட நிறைய பேருக்கு புரியாத வசனங்கள். இந்த அனுபவம் இல்லாதவர்களுக்கு புரியாது. மறுபடியும் பிறந்த கடவுளின் பிள்ளைகளுக்கு இந்த வசனம் துலாம்பரமாய் புரியும். சொல்றாரு, மாம்சத்தினால் பிறப்பது மாம்சமாக இருக்கும், ஆவியினால் பிறப்பது ஆவியாயிருக்கும். என் தாய், எங்கள் அம்மா என்னை பெற்றெடுத்தார்கள், என்னை வளர்த்தார்கள். இருபத்தி ரெண்டு வயதிலே ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட அந்த வருஷத்தில் எனக்கு அரசாங்க பள்ளிக்கூடத்தில் ராமநாதபுரம் மாவட்டத்தில் வேலை கிடைத்தது இலவசமாக. ஆகவே என்னுடைய சொந்த மாவட்டம் திருநெல்வேலி. அந்த மாவட்டத்திலிருந்து நான் ஒரு கிராமம், சின்ன கிராமத்திலே ஓடை மறிச்சான் என்ற ஆலங்குளம் பகுதியில் உள்ள ஒரு சின்ன கிராமத்திலே பிறந்து வளர்ந்தவன். அந்த கிராமத்திலிருந்து நான் ராமநாதபுரத்தில் ஒரு கிராமத்தில் எனக்கு பள்ளிக்கூடத்தில் வேலை, அங்கே நான் போய்விட்டேன். இதற்கிடையிலே நான் ஆண்டவருக்குள்ளாக வந்த பிறகு கொஞ்ச காலம் என்னை ஒரு தாயார் வழி நடத்தினார்கள். அவர்களும் எனக்கு ஒரு அம்மா மாதிரி, அம்மான்னு தான் சொல்லுவோம். அவர்கள் இன்றும் இருக்கிறார்கள். அன்றைக்கு தொலைபேசி வசதிகள் எதுவும் கிடையாது. நான் சொல்வது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாவது வருடம். நான் அந்த சின்ன கிராமத்தில் போயிட்டேன். வார வாரம் எனக்கு லெட்டர் வரும், அம்மாட்டிருந்து ஒரு லெட்டர் வந்துடும், மாதத்துக்கு ஒன்று. இந்த ஆவிக்குரிய அம்மாவிடத்திலிருந்து மாதத்தில் ஒரு ரெண்டு மூணு லெட்டர் வந்துடும். இந்த கடிதம் தான் எனக்கு கம்யூனிகேஷன். ஒரு நாள் ரெண்டு அம்மாவிடத்திலிருந்தும் ஒரே நேரம் கடிதம் எனக்கு வந்தது. வீட்டில் வந்து ரெண்டு கடிதத்தையும் பிரித்து படிக்கிறேன். அப்போ அந்த கடிதம் மூலமாக அவர்களே என் கூட பேசுகிற மாதிரி இருக்கும். ஏன்னா செல்ஃபோன் இதெல்லாம் கிடையாது. அந்த கடிதத்தில் என்னை பெற்று வளர்த்த என்னுடைய அம்மா எழுதியிருக்கிறாங்க, தம்பி வார வாரம் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும், நேரா நேரத்துக்கு சாப்பிடணும், நீ தனியாக கிராமத்தில் இருக்க ஹோட்டலில் சாப்பிட்றேன்னு சொல்லியிருக்கிற, ஹோட்டல் சாப்பாடு ஒத்துக்கிட்டு தான் பாரு, இல்லைன்னா ரெண்டு மூணு பேர் சேர்ந்து சமைச்சு சாப்பிடுங்க, ஒழுங்கா நீ உன்னுடைய உடம்பை பேணு, ஹெல்த்தை நல்லா பார்த்துக்க, எல்லாம் எழுதி. என்னை பெற்ற தாய், பெற்ற தாய். ஆனால் என்னுடைய ஆவிக்குரிய தாயார் அன்னைக்கு எழுதின கடிதத்தை பிடிச்சு பார்க்குறேன். அவங்க என்னை அவங்க எழுதியிருக்காங்க, சும்மா ஒரு நாளைக்கு மூணு தடவை சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்காத, சாப்பாட்டை குறை, நல்லா ஜெபம் பண்ணு, அடிக்கடி உபவாசம் இரு, என்னை கண்டித்து எழுதியிருக்காரு எழுதுகிறார்கள். எனக்கு சிரிப்பு தான் வந்துச்சு. இந்த அம்மா என்னை பெற்றவர்கள் சாப்பிடு சாப்பிடு நீ ஒழுங்கா சாப்பிடுன்னு சொல்கிறாங்க. இந்த அம்மா சாப்பிடாத, உபவாசம் இரு, ஜெபம் பண்ணு, வேதம் வாசி.
உன் ஸ்பிரிச்சுவல் லைஃப்பை பார்த்துக்க அப்படி எழுதுறாங்க. அப்போதான் அந்த வசனம் புரிஞ்சுது. மாம்சத்தினால் பிறப்பது மாம்சமாயிருக்கும், ஆவியினால் பிறந்தது ஆவியாய். ரெண்டு பேரும் எனக்கு அம்மா தான். இந்த அம்மா என்னை மாம்சத்திலே பெற்றெடுத்த தாய். அவங்களுக்கு முழு நேரமும் என்னுடைய மாம்சத்தை குறித்து தான் கவலை இருக்கும். மெலிஞ்சிட்டியா அப்படிம்பாங்க. ஆனால் இந்த தாயாருக்கு என்னை ஆவியிலே என்னை வளர்க்கிற தாய். இவங்களுக்கு என் மாம்சத்தை பற்றின கவலையே இவர்களுக்கு கிடையாது. இவர்கள் முழுசு முழுக்க முழுக்க என் ஆவியிலே நீ பலன் கொள்ள வேண்டும், ஆவியிலே நீ வளர வேண்டும், ஆண்டவருக்குள்ளாக நீ பெரிய ஊழியக்காரனாக வரணும். இது மட்டும்தான் இவங்களுடைய சிந்தனை. அதற்குரிய காரியங்களே அவங்க எழுதுறாங்க. ரெண்டு கடிதத்தையும் அடிக்கடி வாசிப்பேன். மாம்சத்தினால் பிறக்கிறது மாம்சமாக இருக்கும். எனக்குள்ள மாம்சீக சிந்தனை வந்து கொண்டே இருக்கிறது. மாம்சீக சிந்தனை மட்டும்தான் வருதுன்னா நான் இன்னும் ஆவிக்குரியவன் இல்லையே. நான் மாம்சத்திலே வாழ்கிறேனா? மாம்சத்திலே வாழ்ந்தாலும் என்னுடைய சிந்தனை ஆவிக்குரிய சிந்தனையாக இருக்கிறதா? மறுபடியும் பிறந்தவனுக்கு ஆவிக்குரிய சிந்தனை இருக்கும். மாம்சத்தில் பிறக்கிறவன் தான் ஒரு முறை தாயின் கருவறையிலே இருந்து வளர்ந்து அவன் வெளியே வருகிறான். அன்பரை, மறுபடியும் அந்த கருவறைக்கும் அவனுக்கும் சம்பந்தம் இல்லை. மறுபடி அங்கே போய் பிறக்க முடியாது. மறுபடி பிறக்கிறது என்பது ரினியூ your minds. ஆவியிலே நீங்கள் பிறத்தல், ரட்சிப்பின் அனுபவத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளுதல், ரட்சிப்பின் அனுபவத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளுதல். பிரியமானவர்களே, சொல்கிறாரு, அவனுக்கு விளங்கலை, இவருக்கு தெரியும். காற்றானது தனக்கு இஷ்டமான இடத்திலிருந்து வீசுகிறது. காற்று வீசுவதை நீ உணர்கிறாய், ஆனால் காற்று இன்ன இடத்திலிருந்து புறப்பட்டு வருகிறது, இன்ன இடத்திற்கு அது போய் சேர்கிறது என்பதை நீ அறியாய். அப்படி போல ஆவியிலே பிறந்தவனும் இருப்பான். மறுபடியும் பிறந்த ஆவிக்குரிய மனிதனை நம்மால் நிதானித்து பார்க்க முடியாது. ஒன்று கொரிந்தியர்ல பவுல் அப்போஸ்தலன் சொல்லுகிறார், ஆவிக்குரியவன் சகலத்தையும் நிதானித்து அறிந்து கொள்ளுகிறான், ஆனாலும் மற்ற ஒருவனால் அவனை அறிய முடியாது. ஆராய்ந்து கொள்ள. அதனால தான் நிறைய ஆவிக்குரியவர்கள் செய்கிற காரியங்கள் இன்றைய இளைய தலைமுறைக்கு அல்லது மாம்சத்தில் மறுபடியும் பிறக்காத அனுபவம் உள்ள வாலிபர்களுக்கு தப்பாய் தெரிகிறது. சில காரியத்தை சரியாக விமர்சனம் பண்ணுறாங்க யூடியூப்பில், ஆனால் எல்லா காரியத்தையும் அல்ல. அவர்கள் மறுபடியும் பிறக்கவில்லை. அவர்கள் லிட்டரலாக அந்த வசனம் என்ன எழுதியிருக்கோ அதான். அவர்களுக்கு இயேசு நடந்து தான் போனார்னா நடந்து தான் போவார், போவாங்க. இந்த தம்பிமார் ஊழியன்னா பஸ்ஸிலெல்லாம் போக மாட்டாங்க. பஸ்ஸு பைபிளில் போட்டிருக்கா, பைக்கு பைபிளில் போட்டிருக்கா, கப்பல் போட்டிருக்கு, அதுல இப்போ உள்ள கப்பலில் ஏற மாட்டாங்க. மீன் பிடிக்கிற அந்த பாய்மர படகுல தான் நம்ம தம்பிமார், அந்த கிரிட்டிசைஸ் பண்ணுற தம்பிமாரெலாம் ஊழியத்துக்கு போவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா பைபிளில் போடலையே அப்படிமா. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, மறுபடியும் பிறக்கும் அனுபவம் முதலாவது நமக்கு தேவை. ஆவிக்குரிய காரியங்கள் என்று சொல்லுகிற காரியங்களில் நிறைய டூப்ளிகேட் இருக்குது, நிறைய தவறுகள். எங்கே தான் தவறு இல்லை, எல்லாவற்றிலும் பாவமும் பரிசுத்தமும் கலந்து கிடக்கிறது. ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் கிறிஸ்தவ திருச்சபைகளிலும் ரெண்டும் கலந்து தான் இருக்கிறது. அதனால தான் மத்தேயு இருபத்தஞ்சாம் அதிகாரத்தில் கடைசி ஓமை, மொத்தம் மூணே ஓமை தான் இருக்குது. முதல் பதிமூணு வசனங்களில் பத்து கன்னிகளுடைய ஓமை, அடுத்த பதினாலு வசனங்கள் இருக்குது, அதில் ஐந்து தாளந்து, ரெண்டு தாளந்து, ஒரு தாளந்து ஓமை இருக்குது. அதுக்கு பிறகு வருகிற கடைசி ஒரு பனிரெண்டு வசனங்கள் இருக்குது. அதில் மேய்ப்பனானவன் தன் மந்தையை ரெண்டாய் பிரிக்கிறது போல வெள்ளாடும் செம்மறியாடும் இன்னைக்கு திருச்சபைகளே கலந்து கிடக்கு. அதே மாதிரி வெள்ளாடும் செம்மறியாடும் ஊழியக்காரர்கள்ங்கிற போர்வையிலும் கலந்து கிடக்கு. அதுக்காக எல்லாவற்றையும் வெள்ளாடுன்னு நீ சொல்லக்கூடாது, எல்லாவற்றையும் செம்மறியாடுன்னு சொல்லக்கூடாது. ரெண்டுமே ரெண்டு எக்ஸ்டென்ட் சொல்ல கலந்தான் கிடக்கும். கர்த்தர் வரும்பொழுது தான் ஒரு மேய்ப்பன் எப்படி மந்தையை பிரிப்பானோ அப்படி பிரித்து நிப்பாட்டுவார். வலது பக்கம் செம்மறியாடுகள், இடது பக்கம் வெள்ளாடுகள். எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவருடைய வேதம் தெளிவாய். இதுக்கிடையில் நீங்கள் அல்லது நான் மறுபடியும் பிறந்த அனுபவத்தை பெற்றிருக்கிறேனா? ஆவிக்குரிய ரீதியாய் மறுபடியும் பிறந்திருக்கிறேனா? நம்முடைய சிந்தனையை வைத்தே சொல்லலாம். இதுக்கு மிகச்சிறந்த உதாரணம் யாரு? பவுலடியார். பவுல் சொல்றாரு, நாங்களோ உலகத்தின் ஆவியை பெறாமல் தேவனால் எங்களுக்கு அருளப்படுகிறவைகளை அறிந்து கொள்ளும்படி தேவனால் அருளப்படுகிற உன்னதத்தின் ஆவியை பெற்றிருக்கிறோம். எங்களுக்கோ கிறிஸ்துவின் சிந்தை உண்டாயிருக்கிறது. மறுபடி பிறந்தவனுக்கு இருக்கிற சிந்தனை அதுதான், அது ஆவிக்குரிய சிந்தனை. ஏன்னா அவன் ஆவியிலே பிறந்திருக்கிறான், மறுபடியும் ஜென்மித்திருக்கிறான், மறுபடியும் பிறந்திருக்கிறான், ஆவியிலே பிறந்திருக்கிறான், ஆவியிலே பிறந்திருக்கிறான். அகத்தியர் தன்னுடைய அகத்திய ஞானம் என்கிற அந்த புத்தகத்தில் எழுதுகிறார், நீர் பூசி என்ன, நீராடி போய் என்ன, மாற்றி பிறக்க வழி அறியேனே. நீர் பூசி என்ன, நீராடி போய் என்ன, என்ன அர்த்தம்? ரிச்சுவல்ஸ், மார்க்க சம்பிரதாயங்கள், மார்க்க சடங்காச்சாரத்துக்குள்ளே நான் எவ்வளவோ போகிறேன், ஆனாலும் நான் மாற்றி பிறக்க, மறுபடி பிறக்க எனக்கு வழி தெரியல.
உலகமே இன்னைக்கு அதை நோக்கி தான் ஓடிக்கிட்டு இருக்கு. நான் மறுபடியும் பிறக்க வேண்டும். நான் மறுபடியும் பிறக்க என்ன செய்ய வேண்டும்? ஆண்டவர் சொல்றாரு, மாம்சத்தினால் பிறப்பது மாம்சமாயிருக்கும், ஆவியினால் பிறப்பது ஆவியாயிருக்கும். உங்களுடைய சிந்தனைகள் எப்படிப்பட்டது? என்ன ஒரு காரியத்தை எடுத்தாலும் அதை மாம்சீக காரியத்தோடு ஒப்பிட்டு பேசுகிறீர்களா? எந்த வசனத்தை எடுத்தாலும் அதை உடனே உலக பிரகாரமாய் ஒப்பிட்டு பேசும், மாம்சத்துக்குரியவைகளை பேசும். அவர் சொல்றாரு, எங்களுக்கோ கிறிஸ்துவின் சிந்தை உண்டாயிருக்கிறது. கிறிஸ்துவின் சிந்தை உண்டாயிருக்கிறது. ஒரு இடத்துல கூட இயேசுநாதரோ அவருக்கு பின்னால் வந்த பேதுரு, பவுல், அப்போஸ்தலர்களோ தங்கள் மூலமாய் நடந்த அற்புதங்களை, அடையாளங்களை, வியாதியஸ்தர்கள் குணமாகினதை அடுத்த இடத்துல போய் பெருமையாய் அவர்கள் சொல்லிக் கொண்டதே இல்லை, சொல்லிக் கொண்டதே இல்லை. இதில் கூட நிக்கொதேமு அப்படித்தான் ஆரம்பிக்கிறார். பொதுவாகவே உலகம் நம்மகிட்ட பேச வரும்போது நம்மளை பற்றி கொஞ்சம் உயர்த்தி பேசும், நம்மளை கொஞ்சம் உயர்த்தி பேசும். உலக இயல்பு அது. அது நம்மை பாதிக்கக்கூடாது. இயேசுநாதர்கிட்ட வந்து நிக்கொதேமு சொன்னா பார்த்தீங்களா, வாஸ்தவம் பார்த்தீங்களா? தேவன் ஒரு மனிதனோடு இராவிட்டால் இப்படிப்பட்ட காரியத்தை செய்ய முடியாது, நீர் தேவனிடத்திலிருந்து வந்தவர் என்று அறிவேன். அவர் அப்படி உயர்த்தி பேசுகிறார். ஆண்டவர் அதை சட்டை பண்ணவே இல்லை, சட்டை பண்ணவே இல்லை. ஒருவேளை பவுல் அப்போஸ்தலன் அப்படி பிரசங்கித்திருந்தார்னு வச்சுக்கிடுங்க, அல்லது இயேசுநாதரே அப்படி பிரசங்கம் பண்றவரா இன்றைக்கு இருக்கிற பிரசங்கர் மாதிரி இருந்தாரா, அவர் என்ன சொல்லுவார்? நேற்று நான் கப்பர்நகூம் சென்றிருந்தேன், அங்கே ஒரு பிறவி குருடனை இடத்திலே கொண்டு வந்தார்கள். அவன் தலையிலே கை வைத்து நான் ஜெபித்தேன், கண் திறக்கலை. மறுபடியும் ஊருக்கு வெளியில அழைச்சிட்டு போனேன், தலையில கை வச்சு ஜெபம் பண்ணேன், இப்போ கண்ணு நல்லா தெரிஞ்சிருச்சு அவனுக்கு. எந்த இடத்திலேயாவது இயேசுநாதர் தான் செய்த அற்புதத்தை அடுத்த இடத்துல சொல்லி பிரசங்கித்தார் என்று நீங்கள் பார்க்க முடியுமா? முடியாது, முடியாது. ஏன்னா அற்புதங்கள் அடையாளங்கள் என்பது ஆண்டவர் தானாய் செய்வது, தானாய் செய்வார். அவர் சொன்னாரு, சகல சிருஷ்டிக்கும் சுவிசேஷத்தை பிரசங்கியுங்கள், நான் உங்களுடனே கூட வருகிறேன், நீங்க பேசுங்க, ஜெபிங்க, அற்புதத்தை நான் செய்வேன். இதுதான்.
அற்புதம் அவர் செய்வார். பேசுவது நம்முடைய வேலை. அப்படி பேசுவதற்கு வசனம் தருவதும் அவருடைய வேலை. நம்ம எக்குப் பண்ணி கொண்டு போய் நிப்பாட்டுவார். நாம் பேச வேண்டும். அப்போஸ்தலர்கள் பேசினார்கள், ஆண்டவர் காரியங்களை நடவு ஆண்டவர் காரியங்களை நடத்தினார். அப்போஸ்தலர் நடபடிகள் என்று பெயர் வந்தது. அப்போஸ்தலர்கள் பேசினார்கள், அற்புதத்தை ஆண்டவர் செய்தார். அந்த அற்புதத்தை நீங்கள் செய்யலை, நான் செய்யலை, அதை புரிந்து கொள்ளுங்கள். அதனால தான் இயேசு கிறிஸ்து ஒரு ஊரில் நடந்த அற்புதத்தை கொடுத்து போய் அடுத்த ஊரில் சொல்லலை. அந்த ஊரில் ஒரு அற்புதம் செய்தோம், அது காட்டு தீ மாதிரி பரவிச்சு. ஆட்டோமேட்டிக்காக ஜனங்கள் வந்தார். நோட்டீஸ்லாம் அடிக்கலை, பெரிய பெரிய கூட்டங்களெல்லாம் அரேஞ்ச் பண்ணல. போகிற இடங்கள்லாம் கூட்டம் வந்துச்சு. கூட்டம் வந்தவுடனே நின்றுக்கிட்டு அவர் பேசினார், அடுத்த இடத்துக்கு போயிட்டார். மிக நன்று. அதுதான் மறுபடி பிறந்தவனுக்கு அடையாளம். மறுபடி பிறந்த மனிதன் தன்னுடைய பெருமையை சொல்ல மாட்டான். நீதிமொழிகளில் ஞானி சொல்றாரு, மனுஷர் பெரும்பாலும் தங்கள் தயாளத்தை பிரசித்தப்படுத்துகிறார்கள். உண்மையான மனுஷனை கண்டுபிடிப்பவன் யார்? அப்ப உண்மையான மனுஷன் யாரு? தன்னுடைய தயாளத்தை பிரசங்கிக்காதவன் தான். ஒரு சின்ன உதவி செய்தால் கூட அதை ஃபோட்டோ எடுத்து ஐம்பது ஏழைகளுக்கு நாங்கள் பெட்ஷீட் வாங்கி கொடுத்தோம். எதுக்கு? எதுக்கு? எனக்கு அன்பானவர்களே, அதனால தான் இயேசுநாதர் சொன்னார், வலதுகை செய்வதை இடதுகை அறியாது இருக்கட்டும். எதுக்கு உனக்கு விளம்பரம்? ஏன் நீங்கள் மனுஷர் முன்பாக உங்களை பெரியவர்களாய் காட்டிக்கொள்ள விரும்புகிறீர்கள்? அவ்வளோ ரூபா செலவழிச்சோம், இவ்வளோ ரூபா செலவழிச்சோன்னு ஏன் சொல்லிக் கொள்ளுகிறீர்கள்? சமூக வலைதளத்தில் சொல்கிறாங்க, கிறிஸ்தவர் அல்லாத அநேக நல்ல இளைஞர்கள் அவங்க சொல்லலாம். ஏனென்றால் அவர்கள் அறிவிப்பு கொடுக்கிறார்கள். அந்த வாலிபனுடைய அறிவிப்பை கேட்டு லட்சக்கணக்கில் பணம் அனுப்புகிறார்கள். அவன் அந்த பணத்துக்கு கணக்கு சொல்லணும். அதனால் அந்த ஒளி படங்களை எடுக்கிறான். இந்த ஏரியாவில் மலையில் போய் நம்ம செய்தோம், எடுத்து அதை மக்கள்கிட்ட சொல்கிறான், நீங்கள் பணம் அனுப்புனீங்களா, அதுக்கெல்லாம் இந்த பண்ணியிருக்கேன்ட்டு. நீங்களும் நானும் நம்மால் எது முடியுமோ அதுதான் செய்யும். நாமும் கூட ஏன் விளம்பரப்படுத்துகிறோம்? விளம்பரப்படுத்தினா அநேகர் பணம் தருவாங்க. அப்புறம் அந்த பணம் தந்தவங்களுக்கு நம்ம ஃபோட்டோ எடுத்து காட்டணுமே, தேவை.
அவரவர்கள் வெள்ளம் பாதித்த இடங்களிலே அவரவர்கள் தங்கள் தகுதிக்கும் தங்களுடைய அன்புக்கும் ஏற்ற விதத்திலே அவர்கள் செயல்படுவார்கள். உதவி செய்ய சொல்லுங்கள் மற்றவர்களை. நீங்கள் உதவி எங்கிட்ட ரூபா அனுப்புங்க, நாங்கள் தான் அங்கேருந்து பிளேன் எடுத்துக்கிட்டு மணிப்பூர் போகிறோம். இல்லை இல்லை, உன் தெருவில் பாதிக்கப்பட்டவன் இருந்தால் அவனை முதல் நீ கவனி. அதுக்கு எந்த விளம்பரம் தேவையில்லை. ஏன்னா உன் காசு, உன் காசுல நீ கொடுக்கறதுக்கு உனக்கு என்ன அத்தாட்சி? நீ தானே கொடுக்குற. நீ அந்தரங்கத்தில் பார்க்கிற உன் பிதா ஒரு நாள் வெளியரங்கமாய் உனக்கு பதிலளிப்பார். பவுல் சொல்றாரு, எத்தனை பேருக்கு ஞானஸ்நானம் கொடுத்தங்கிறதே நான் அக்கௌண்ட்ல வைக்கலைங்க, எனக்கு தெரியாது. ஒரு சிலருக்கு கொடுத்த ஞாபகம் இருக்கு, அவ்வளவுதான், தெரியாது. சுவிசேஷத்தை பிரசங்கிக்கணும், அவ்வளவுதான் எங்களுக்கு வேலை. மறுபடியும் பிறந்த மனுஷன், ஆண்டவருடைய வேதம் சொல்லுகிறது, மறுபடியும் பிறந்த மனுஷன் காற்று வீசுவதை போல் அவனுடைய லைஃப் ஸ்டைல் இருக்கும். அவனை நிதானித்தறிய முடியாது. அப்படி நிதானிச்சிங்கன்னா அது தவறில் போய் முடியும், தவறில் போய் முடியும். எனக்கு அன்பான சகோதரா சகோதரி, இந்த நிக்கொதேமு இடத்துல முழுமையாய் அவர் பேசுகிற இந்த கான்வர்சேஷன் முழுவதும் பாருங்கள். இந்த ஒரு பேச்சில், அந்த ஒரு கான்வர்சேஷனில் நிக்கொதேமு தன் மனதை ஆண்டவருக்கு பறிகொடுத்தான். வெளியரங்கமாக ஒரு பெரிய பதவியில் இருக்கிறான், ஆண்டவருக்கு தன்னை பறிகொடுத்தான். அதன் பிறகு நிக்கொதேமு நீங்கள் எங்கேயுமே பார்க்க முடியாது. கடைசியாய் சிலுவையில் இயேசு தொங்கி மரித்த பொழுது நிக்கொதேமு வருகிறான். உயர் அதிகாரிகளிடத்தில் பேசுகிறான். அந்த சரீரத்தை வாங்கி அவருக்கென்று ஆயத்தம் பண்ண ஒரு பெரிய பணக்காரனுடைய கல்லறையிலே கொண்டு சரீரத்தை வைத்தான். அவர் பிறக்கும் பொழுது மாட்டுத் தொழுவத்திலே ஏழ்மையிலே பிறந்தார். ஆனால் மரித்த பொழுது ஐஸ்வர்யவான்களோடு அடக்கம் பண்ணப்பட்டார். எனக்கு அன்பான சகோதரா சகோதரி, மறுபடியும் பிறந்த மனுஷன் அவனுடைய சிந்தனை முழுவதும் இறையரசை குறித்தே இருக்கும். ஆண்டவரிடத்துல கேட்பீங்களா, ஆண்டவரே நான் மெய்யாகவே மறுபடியும் பிறக்கும் அனுபவத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று உங்கள் விடுதலைக்காய் ஜெபிப்பீங்களா? நானும் உங்கள் விடுதலைக்காய் ஜெபிக்கிறேன். நீங்கள் மறுபடியும் பிறந்து விட்டால் உங்கள் தேவைகள் அனைத்தும் சந்திக்கப்படும். உங்கள் சிந்தனை மற்றும் மாத்திரம் இறையரசை நோக்கி இருக்குமானால் மற்றவைகள் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும். தைரியமா இருங்க, கடன் அடையும்.
உங்களுடைய பொருளாதார தேவையை சந்திக்க முடியாத ஒரு ஆண்டவரையா நீங்கள் தெய்வமாய் வழிபடுகிறீர்கள்? அழுது கொண்டே இருக்கிறீர்களே, கடன் பிரச்சனை, கடன் பிரச்சனை, கடன் பிரச்சனை என்று. முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தை தேடுங்கள். மறுபடியும் பிறந்து அந்த அனுபவத்துக்குள்ளே வாருங்கள். இவைகளெல்லாம் உங்க பின்னால ஓடி வரும். உங்களுக்கு எது எப்போ தேவையோ அது அப்போ வரும். தோத்திரம் மட்டும் செய்யுங்கள். அன்பு நிறைந்த எங்கள் பரமபிதாவே, இந்த வருஷத்தின் முதல் வாரத்தில் உம்முடைய பிள்ளைகளாகிய நாங்கள் உம்முடைய சத்தியத்தின் அடிப்படையிலிருந்து இந்த வேதாகமத்தை கற்றுக்கொள்ள விரும்புகிறோம். அப்பா, நீர் முதலாவது எங்களுக்கு கொடுத்த சத்தியமாகிய மறுபடியும் ஒருவன் பிறக்காவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தை காணமாட்டான் என்று சொன்னீங்களே ஆண்டவரே. தகப்பனே, மறுபடியும் பிறந்த இந்த அனுபவமானது வார்த்தைகளால் சொல்ல முடியாது. ஒரு மிகப்பெரிய வயது முதிர்ந்த ஒரு இஸ்ரவேலின் போதகனுக்கு கூட அது தெரியவில்லை. படிப்பறிவினால் இது வராதது ஆண்டவரே, இது அனுபவத்தில் உண்டாவது ஆண்டவரே. ஆண்டவரே, ஆவியினால் பிறப்பது ஆவியாயிருக்கும் என்று சொன்னீங்களே, எங்களை ஆவிக்குரிய ரீதியிலே மறுபடியும் பிறந்த அந்த அனுபவத்தை எங்கள் ஒவ்வொருவருக்கும் நீர் இப்பொழுது கொடுப்பீராக என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த அனுபவம் இல்லாமல் தான் வியாதிகளுக்காக, கடனுக்காக, குடும்ப பிரச்சனைகளுக்காக அழுது கொண்டே இருக்கிறோம். மறுபடியும் நாங்கள் பிறந்து விட்டால் முதலாவது தேவனுடைய ராஜ்யம், அதனுடைய நீதியை தேடுவோம். அப்பொழுது சரீர சுகம், பொருளாதார ஆசீர்வாதம், பிரிந்து போன கணவர் எல்லாவற்றையும் நீ கூட்டி சேர்ப்பீர் ஆண்டவரே, கூட தருவீர் ஆண்டவரே. அந்த அற்புதத்தை இப்பொழுது உம்முடைய பிள்ளைகளுக்கு செய்வீராக என்று சொல்லி ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. மறுபடியும் பிறந்த பிள்ளைகளாய் உம்மை மெய் மனதோடு ஆவியோடும் உண்மையோடும் உம்மை ஆராதிக்க உதவி செய்திருளும். தொடர்ந்து காத்துக்கொள்ளுங்கப்பா. கனம் துதி மகிமை எல்லாவற்றையும் எடுத்துக்கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you. பிரியமானவர்களே, இந்த செய்தி உண்மையிலேயே உங்களுக்குள்ளே ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கும் என்று நான் நம்புகிறேன். நீங்கள் பெற்றுக்கொண்ட காரியங்களை அல்லது உங்களுக்கு ஒருவேளை சந்தேகங்கள் இருக்குமானால் கூட என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் தெரியப்படுத்துங்கள். எங்களோடு தொலைபேசியிலே தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்காக ஆலோசனை கொடுக்க, உங்களை கிறிஸ்துவின் வழியிலே நடத்த, உங்களுக்கு நியாயமான காரியங்களை கற்றுத்தர ஜெபிக்க நாங்கள் காத்திருக்கிறோம். God bless you.